ஹாய் மக்களே, கட்டஞ்சாயா போட்டு வச்சிருக்கேன். இஞ்சி தட்டி போட்டு அப்புறம் சாப்பாடு. நடந்தா போகணும், வண்டி இல்லை. கிளைமேட் பாருங்க எப்படி இருக்குன்னு. அங்கே வரும்போது வெயில் அடிச்சுச்சா, இங்கே வந்தோடனே டார்க் ஆயிட்டு. நடந்து நடந்து வெயிட்டிங் ஷெட் கிட்டே வந்துட்டேன். நைட்டு சாப்பிடாம தூங்கிட்டேன்னா காலையில சரியான பசி. சுட சுட சோறு போட்டு பீட்ரூட் குழம்பு உருளைக்கிழங்கு பொரியல்லாம் வச்சு நல்லா சாப்பிட்டேன். நடக்க முடியல, மூச்சு வாங்குது. கிளைமேட் பார்த்தீங்களா, நான் அங்கே வரும்போது வெயில் அடிச்சிச்சு, இங்கே வரும்போது டார்க் ஆயிட்டு. ஓடு ஓட நடந்து ஓடிட வேண்டியதான். தூரத்தில் ஒரு டிராக்டர் வருது பாருங்க, கம்பெனி டிராக்டர். இருக்கும். வெயிட்டிங் ஷெட்கிட்டே வந்தாச்சு. இதுக்கப்புறம் இறக்கம்தான், வேகமாக போயிடலாம். ஏத்தத்தில் நடக்க தான் கொஞ்சம் தவிப்பாக இருக்கும். வெயிட்டிங் ஷெட் ரோட்லேருந்து அப்படியே நடக்க வேண்டியதுதான். இங்கே வந்தோடனே டோட்டலாக கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. நம்ம மயில் ஸ்பாட். இப்போ நடந்து நடந்து நான் எந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்கேன், இது வந்து செகண்ட் ஸ்பாட். எந்த ஸ்பாட்டுன்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மொத்தம் எத்தனை ஸ்பாட் இருக்கு அப்படிங்கிறது நம்ம வீடியோஸ் ரெகுலரா பாக்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆல்ரெடி 2-3 வீடியோஸ்க்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்க, அக்கா நீங்க ஸ்பாட் எல்லாம் சொல்லாதீங்க, நாங்களே கண்டுபிடிக்கணும்னு. இது என்ன ஸ்பாட்டுன்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. ஒரு பைக் போகுதா, வண்டி 1-2 வண்டி வந்து வரும். ஃபர்ஸ்ட் ஸ்பாட் வந்து வெயிட்டிங் ஷெட்டு கிட்ட இருக்கும். செகண்ட் ஸ்பாட் வந்து இந்த கேட்டு கிட்ட இருக்கும். தேர்ட் ஸ்பாட் வந்து இந்த டேர்னிங்ல இருக்கும். ஃபோர்த் ஸ்பாட்டு 2 வளவு தாண்டி இருக்கும். அது நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸ்பீடா நடப்பேங்க, இந்த ஸ்லோவா நடக்கிற பழக்கமே நமக்கு கிடையாது. நடந்து டேம் கிட்டே வந்துட்டேன். நான் டெய்லி வீட்ல இருந்து டேமுக்கு நடந்து வரத இப்போ ஒரு 4 நாளா விளாகா போட்டுட்டு இருக்கேன் நம்மளோட யூடியூப் சேனல்ல. அதுல போய் ஃபுல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க அதுல போய் பாருங்க. டேம் கிட்ட வந்துட்டேன்னா இதுக்கப்புறம் போயிட்டு கடையை ஓபன் பண்ண வேண்டியதான். எனக்கு நடந்து வரும்போது எப்பாவது மனசு கஷ்டமா இருந்துச்சுன்னு வைங்களேன், நான் இந்த மந்திரத்தை சொல்லுவேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.